அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. பாகம் 76. இந்த ஜாதகம் 4/12/1997 மாலை 4:41 மதுரையில் பிறந்திருக்காரு. இந்த ஜாதகம் வந்து நம்மகிட்ட வந்து திருமணம் எப்பொழுது நடக்கும்னு கேட்டிருக்காங்க. திருமணம் எப்பொழுது நடக்கும் என்று கேட்டால் நம்ம ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம். அந்த ஜாதகம் பார்த்த உடனே என்னென்ன பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது முதல்ல முக்கியமாக ஆத்மா ஜீவா சரீரா. இது இந்த ஜாதகத்தில் ராசி அம்சத்தை வச்சு அந்த கிரகம் நன்றாக இருக்கிறதா எப்படி செய்யும் அப்படிங்கிறத வந்து பார்க்குறது ஆத்மா ஜீவா சரீரா. அடுத்தபடியாக 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் வரைக்கும் நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக 64வது பாதம், 88வது பாதம். ஒரு கிரகத்துக்கு, அதாவது இரண்டு கிரகத்துக்கு நடுவே இந்த மாதிரி ராகு கேதுக்கள் இருக்கா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குருவுக்கும் சனிக்கும் நடுவே கேது இருக்குது, சந்திரனுக்கும் சனிக்கு நடுவே கேது இருக்குது, சுக்கிரனுக்கும் சனிக்கு நடுவே கேது இருக்குது, செவ்வாய்க்கும் சனிக்கும் நடுவே கேது இருக்குது, புதனுக்கும் சனிக்கும் நடுவே கேது இருக்குது. 4 ராசி கட்டத்துக்குள் எந்த இடத்துல வேணாலும் 4 ராசி கட்டம் எடுத்துக்கலாம். அந்த 4 ராசி கட்டத்துக்கு நடுவில் ராகு கேதுக்கள் இருந்தால் ஒரு திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்போது தாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விதி அந்த இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வேதை, கண்டாந்தம், கண்டாதி, இந்த ஜாதகத்தில் அந்த விஷயம் இருக்கான்னு பார்க்கணும். தசாநாதன் என்ன செய்கிறார்? முக்கியமாக தசாநாதன் ஒரு ஜாதகத்தை இயக்கிக் கொண்டே இருப்பார். அன்றைய கோச்சார கிரகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, இவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்குமா அப்படிங்கிறது இவ்வளோ விஷயங்களை வச்சு நம்ம ஒவ்வொரு இதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்சத்தில் இந்த இடத்துல இருக்கிறதுனால கேட்டை 1ஆம் பாதத்தில் இருக்கார். அந்த புதன் வந்து கேதுவுடைய மூல நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறதுனால சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு சேர்க்க முடியாது. இதுதான் ஆத்மா ஜீவா சரீரா. அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன், ஜென்ம நட்சத்திர அதிபதியே சந்திரன் தான். சுயசாரம் பெற்றுக்கொண்டார். சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அதன் வீட்டு பிரதிநிதி தான் வேலை செய்யணும் சனி பகவான். இந்த இடத்துல நடுவில் கேது இருக்கிறதுனால அவர் மறுக்கிறார். அதாவது நம்ம பொது பலனுக்கெல்லாம் வரல, இது வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட பாதத்துக்கு வரும்போது திருமணம் தடை ஏற்பட்டு கொண்டே இருப்பதற்கு காரணம் என்னென்பதற்காக தான் பார்க்குறோம். ஓகேங்களா? சரி.
சந்திரன் திருவோண நட்சத்திரம் நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் சனி பகவான் அவர் ஹெல்ப் பண்ணணும். நடுவில் கேது இருப்பதால் செய்வோம் செய்வோன்னு தாமதப்படுத்தி கொண்டே இருப்பார் அப்படிங்கிற விதி அந்த இடத்துல வேலை செய்யும். ரைட்டுங்களா? சரி, சனி பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார் பாருங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். ரேவதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அப்போ இங்கே புதன்கிட்ட வரணும். இங்கே நடுவில் கேது இருக்குது. ஓகேங்களா? அந்த புதன் திரும்பவும் கேதுட்டு வர்றாரு. அப்போ சனி பகவானுடைய நட்சத்திரத்தையும் எடுக்க முடியாது. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து பூராட நாலாம் பாதத்தில் இருக்கார். பூராட நாலாம் பாதம்னு சொல்லும்போது சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ செவ்வாய்க்கு வந்து ஆத்மா ஜீவா சரீரா இருக்குது, முயற்சி செய்யலாம் அப்படின்னா லக்னத்துக்கு 8இல் இருக்கிறார். அது முக்கியமாக பார்க்கணும். லக்னத்துக்கு 8இல் இருக்கிறார். அடுத்தபடியாக அதனால் அதுவும் தடை செஞ்சு கொண்டே இருக்கும். செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரம் எடுத்தால் தடை செய்யும் அப்படிங்கிற விதி. அடுத்து புதன். புதன் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். புதன் வந்து கேதுடைய நட்சத்திரத்தில் நின்று கேது வந்து குருடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு வந்து நீச நிலையில் இருக்கிறதுனால அப்போ கேதுக்கு அவர் பலன் தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால புதனுடைய நட்சத்திரத்தையும் எடுக்க முடியாது. ஆயில்யம் கேட்ட ரேவதி இந்த ஜாதகத்துக்கு நட்சத்திரத்துக்கு எடுக்க முடியாது. இப்போ குரு பகவான் எடுத்துக்கலாம். அடுத்து புதனுக்கு அடுத்து குரு பகவான். குரு பகவான் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் சனி பகவான் வருவார். சனி பகவான் புதனுடைய நட்சத்திரம். குருவுக்கு ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு. ஆனால் குரு இங்கே நீச்ச நிலையில் இருக்கிறதுனால நம்ம வரக்கூடிய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற விதி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு இங்கே இருப்பார். 96இல் பார்த்தீங்கன்னா இங்கே இருப்பார். அந்த மாதிரி ஜாதகம் எடுக்கலாம். ஆனால் இது ஆண் ஜாதகம்னால பெண்ணை வந்து பெரிய பொண்ணு எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால 2 வருடம் கழித்து உள்ள ஜாதகத்தை எடுக்கலாம். குரு இங்கே இருப்பார் மீன ராசியில். அப்போ இந்த ஜாதகத்துக்கு குரு பகவான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். சரி, குரு பகவான் எடுக்கலாம் போது குரு வந்து திரும்ப பார்த்துடலாம். குரு பகவான் சந்திரன் நட்சத்திரம் நின்று சந்திரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் அதன் பிரதிநிதி சனி பகவான். சனி பகவான் புதன் நட்சத்திரத்தில் இருப்பதால் குரு பகவானுக்கு ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு. ஆகையால் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற விதி தனியாக வச்சுக்கிடுவோம். அடுத்து பாவ தொடர்பு வேணும் முக்கியமாக இதில், அதனால தான் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் நின்று சூரியன் புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனுக்கும் உங்களுக்கு இங்கே நல்லாயிருக்கு. சுக்கிரன் இந்த இடத்துல இருந்தால் உத்திராடம் 2ஆம் பாதம், சூரியன் கேட்டை 1ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரனுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது லக்னாதிபதி அவர் தான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் சுக்கிரன் முழுமையாக இந்த ஜாதகத்தில் நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால பரணி பூரம் பூராட நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற விதி. சரி, இதுக்கடுத்து சனி பகவான் ஏற்கனவே நடுவிலேயே பார்த்துட்டோம். இப்போ ராகு எடுத்துக்கிடுவோம். ராகு வந்து பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். ராகு சுக்கிரன் சூரியன். அப்போ ராகு வந்து வந்தார்னா லக்ன தொடர்பையும் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் சூரியனுடைய தொடர்பு 7ஆம் பாவ தொடர்பையும் தர்றாரு. இப்போ ராகு திசையும் நடக்குது. அதனால் ராகுடைய நட்சத்திரங்கள் தாராளமாக திருவாதிரை சுவாதி சதயம், திருவாதிரை சுவாதி சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் எடுக்கலாம். கேது குருடைய நீச நிலையில் இருப்பதால் எடுக்க முடியாது. இப்போ இந்த ஜாதகத்தை முழுமையாக இயக்கக்கூடியவங்க சுக்கிரனும் ராகுவும் தான் இந்த ஜாதகத்தை இயக்குறாங்க. அதாவது திருமண சம்பந்தப்பட்ட பாவத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ ஓரளவு நம்ம வந்து ஆத்மா ஜீவா சரீரம் வந்து இந்த 9 கிரகத்துக்கு பார்த்துட்டோம். இப்போ மூணாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம். சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம், எப்பவுமே ஜென்ம நட்சத்திரம் தான் எடுத்துக்கணும். அந்த வகையில் சந்திரன் திருவோணம் அவிட்டம் சதயம், சதய நட்சத்திரத்தில் தான் கிரகம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் இல்லை. ஓகேங்களா? இது ராசி அம்சத்தை வச்சு நம்ம வந்து கிரக பாதசாரம் எடுத்துடலாம். இல்லை கிரக பாதசாரம் நீங்கள் பக்கத்தில் நீங்கள் எழுதி வச்சுன்னா அதில் வந்து பார்த்துக்கலாம். அப்போ மூணாவது நட்சத்திரன்றது விபத்து தாரை, அந்த ஜாதகத்தை இணைத்தால் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்து விடும் அப்படிங்கிறதுக்காக தான். ஐந்தாவது நட்சத்திரம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, பிரத்யங்கதாரை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஐந்தாவது நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி. உத்திரட்டாதிலையும் கிரகம் இல்லை. ரேவதியில் தான் 1ஆம் பாதத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ அங்கேயும் கடந்து வந்துட்டோம். திருவோணத்துக்கு அஸ்வினி 7வது நட்சத்திரமாக வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. 22வது நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் 4, விசாக நட்சத்திரம் வரும். விசாக நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. 22ஆம் நட்சத்திரத்தில் 64வது பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ராகு 8ல் இருக்கிறாரு. லக்னத்துக்கு 8ல் செவ்வாயும் புதனும் இருக்காங்க. இந்த 64வது நட்சத்திர பாதம் அப்படிங்கும்போது சந்திரனுக்கு ராகு 67வது பாதத்திலையும் லக்னத்துக்கு செவ்வாயும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் 59வது பாதத்தில் இருக்கார். புதன் வந்து 66வது பாதத்தில் இருக்குது. அதனால் அதுவும் பிரச்சனை கொடுக்காது. இந்த 64 88 நட்சத்திர பாதம், அதனால் விட்டுடலாம். ஓகேங்களா? ராகு கேது நடுவில் நம்ம பார்த்துட்டோம். இந்த கிரகங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய விஷயத்த வேதை அப்படின்னு சொன்னோம்னா திருவோண நட்சத்திரத்துக்கு வேதை வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரும். அங்கேயும் கிரகம் இல்லை, அதையும் கடந்துடலாம். கண்டாந்தம் கண்டாதி, ஒரு ராசி கட்டத்திலேருந்து இன்னொரு ராசிக்கு ஆரம்பமான இடத்தில், அதாவது ஒரு ராசி கட்டத்தில் ஆரம்பமான இடத்துல வந்து இருப்பது கண்டாதி, கண்டாந்தம். முடிவில் இருப்பது கண்டாதி. இங்கேயும் அந்த பாதிப்பு இந்த ஜாதகத்தில் இல்லை, அதனால் கடந்து போயிடலாம். தசாநாதன் ராகு திசை சுக்கிரபுத்தி சந்திரன் அந்தரம். ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு 4ஆம் இடத்தில் நின்று 9ஆம் இட தொடர்பு ராகு சுக்கிர நட்சத்திரத்தில் இருப்பதால் லக்ன தொடர்பை சேர்த்து கொடுக்குறார். ராகு 4ஆம் இடத்தில் நின்று சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் லக்ன தொடர்பும் சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் 7ஆம் பாவ தொடர்பு ராகு கொடுத்துட்றாரு. இனி மீதி இருப்பது புதன் தான். புதன் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய புதன் அந்தரம் வரும் காலகட்டத்தில் இவர் முயற்சி செய்யலாம். ஆனால் முக்கியமாக வந்து இதுதான் ரொம்ப ட்விஸ்ட் இருக்கக்கூடிய இடம். ஒவ்வொரு இந்த தசா நடக்கும்போது ஒவ்வொரு புத்தியும் வந்திருக்கும். அந்த புத்தி வரும்போது அங்கே அந்தரமும் நடந்திருக்கும்ல. அப்போ ஏன் வந்து அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கலை? காரணம், ராகு 2012லேருந்து தசை நடத்துகிறாரு. 2012 போது ஒரு 15 வயசு தான், அப்போ விட்டுடலாம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 25 வயசு, அதாவது 2022 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வயசு இந்த ஜாதகருக்கு நடந்திருக்கும். இப்போ 2022, 2023, 2024, 2025 இந்த 4 வருடமாக ஏன் இவருக்கு திருமணம் செய்து வைக்கல? அப்போ இந்த 4 வருஷத்துக்கு 2 முறையாகவும் புதனுடைய அந்தரம் நடந்திருக்கும். இந்த மாதிரி விதிகள் நிறையா நம்ம பார்க்க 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 திருமணம் ஏன் தடை செய்யுதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? சரி, இதை ஒரு அப்படியே பார்த்துக்கலாம். ராகு திசை சுக்கிர புத்தி. இப்போ இவருக்கு திருமண காலம் இந்த 2 தொடர்பும் கிடைச்சிருது. லக்ன தொடர்பும் 7ஆம் பாவ தொடர்பும் ராகு திசையிலே கிடைக்குது. இப்போ புதன் மட்டும்தான் வரணும். புதன் அந்தரம் வந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஆனி மாதம் புதன் இங்கே கோச்சாரத்தில் வருவார். அதான் கோச்சார கிரகம்னு சொல்லியிருக்கோம். அப்போ 2ஆம் பாவ தொடர்பை அவர் கொடுப்பார். அப்பொழுது திருமண காலம் வரும். நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் எடுக்கலாம்னு கேட்டால் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயமும் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணியும் பூரம் பூராட நட்சத்திரமும் இந்த ஜாதகத்துக்கு எடுத்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். தாராளமாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் முதல் நிலையாகவும் ராகுடைய நட்சத்திரம் இரண்டாவது நிலையாகவும் எடுத்தால் மிக சிறப்பாக இந்த ஜாதகம் இயங்கும். திருமணம் விரைவாக நடக்கும், வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்னு கூறிக்கொண்டு இன்னும் இது பற்றிய பதிவுகள் தொடர்ந்து எனது வீடியோவில் போட்டுக்கொண்டே இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் டவுட் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நன்றி. அடுத்த பதிவில் 77வது பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.